வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சில பேர் கேட்டாங்க, சார் இயற்கை முறையில் பூச்சி விரட்டி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நெல் வயலில் பூச்சிகள் தாக்கம் இருக்குது, நான் என்னென்னமோ மருந்து அடித்து பார்த்துட்டேன், ஆனால் வந்து கேட்க மாட்டுது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் கெமிக்கலை பற்றி தான் மட்டும் வீடியோ போடுறீங்க, இயற்கையாக எதுவும் வீடியோ போட மாட்டீங்கன்னு சில சப்ஸ்கிரைபர் வந்து இயற்கையை விரும்பின சப்ஸ்கிரைபர் வந்து நிறையா பேர் கேட்குறாங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ தான். இதை நீங்கள் வந்து குருவைக்கு செய்யலாம், சம்பாவுக்கு செய்யலாம், பின் சம்பாவுக்கு செய்யலாம், நவரப்பட்டத்துக்கு செய்யலாம், எல்லா வகை செடிகளுக்கும் இதை கொடுக்கலாம். இது மிகச்சிறந்த ஒரு பூச்சி வெரைட்டிங்க. இது இது வந்து ஒரு டைம் ஒரு வயலில் கொடுக்குறீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு டைம் ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு ரெண்டு டைம் இல்லை மூணு டைம் நெல் கொடுத்தீங்கன்னா ஒரே ஒரு பூச்சி கூட அந்த பயிரில் அண்டாது. இயற்கை முறையில் கொடுக்கறதுனால நம்ம வயலும் செழிப்பாக இருக்கும், உரங்களும் குறைத்து தேவைப்படும், பயிர்களும் சிறப்பாக வளரும், எந்த ஒரு கெமிக்கலும் இருக்காது. அதனால் இப்போ இப்போ நீங்கள் நெல் வயல் குருவை இப்போ நட்டிருக்கீங்க, இந்த சீசனுக்கு சொல்கிறேன், நீங்கள் சம்பாவாக இருந்தாலும் பயன்படுத்தலாம். நீங்கள் நடவு நட்டு ஒரு இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே இந்த கரைசலை நீங்கள் கொடுக்கலாம். இந்த கரைசலுக்கு தேவைப்படும் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வேப்பங்கொட்டை. நான் சொல்கிறது ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ வேப்பங்கொட்டை எடுத்துங்க. இதனோட அரை கிலோ வெள்ளை பூண்டு, தோல்லாம் உரிக்க வேணாம், வெள்ளை பூண்டு நம்ம ரசம் குழம்பு அதெல்லாம் வைப்போம்ல, வீட்டில் பயன்படுத்துகிற அந்த வெள்ளை பூண்டு, இது ரெண்டையும் ஒன்றா கலந்து உரல்லையோ வச்சு நல்லா இடிங்க. இன்னொன்று என்னன்னா, இதை மிக்சி ஜார்லேயோ அந்தமாரி பயன்படுத்தாதீங்க. ஏன்னா ஹீட்டு ஏற்பட்டதுன்னா அதில் இயற்கையாக வரக்கூடிய எண்ணெய்கள் வந்து அது வந்து அதனோட தன்மைகள் மாறிடும். அதனால் இயற்கையாக இந்த அஞ்சு கிலோ வேப்பங்கொட்டையும் அரை கிலோ வெள்ளை பூண்டையும் நல்லா இடித்து இல்லை அரைச்சி நல்லா அரைச்சி இடித்து எடுத்துங்க. இதை வந்து ஒரு பத்து லிட்ரு கோமியம், மாட்டு கோமியம் இருக்கு இல்லையா, அந்த பத்து லிட்ரு கோமியத்தில் நம்ம அரைச்சி இடித்து வச்சுருக்க இந்த வேப்பங்கொட்டை வெள்ளை பூண்டு இதை ரெண்டுத்தையும் அதில் போட்டு நல்லா கலச்சி கலக்கி விட்டு ஊற வைக்கணும்.
இது மினிமம் பன்னெண்டு மணி நேரமாவது இருக்கணும். ரெண்டு நாள் இருந்தால் ரொம்ப நல்லது. ரெண்டு நாள் நல்லா ஊற வச்சு நல்லா ஒரு வேட்டியோ வெள்ளை துணியோ போட்டு வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட கரைசல் வந்து ரெடி. பூச்சி மருந்து கரைசல் வந்து ரெடி, இயற்கையான. இப்போ இதை அப்படியே ஸ்ப்ரேயரில் ஊற்றி அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம அடிக்க முடியாது. காரணம் என்னென்னா, இது வந்து எண்ணெய் இருக்கும், இது போய் பயிரில் ஒட்டாது. அதுக்காக நம்ம என்ன செய்யணும், காதி சோப்பு இருக்கு இல்லையா, நாட்டு மருந்து கடையில் அந்த மாதிரி கிடைக்கும். காதி சோப்பு ஒரு நூறு கிராம், நான் சொல்கிறது ஒரு ஒரு ஏக்கருக்கு. இந்த காதி சோப்பை நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் நல்லா ஊற வச்சு காலையில் நல்லா கரைச்சி, இந்த ஏற்கனவே வச்சுருக்கோம் இல்லையா வேப்பங்கொட்டை, வெள்ளை பூண்டு, கோமியம், இந்த கரைசலில் இதையும் கலந்து அடிச்சிங்கன்னா பயிரில் போய் ஊடுருவிடும். இந்த கரைசலை நீங்கள் அடிக்கும்போது பயிரில் ஊடுருவிச்சுன்னா இது பயிர்களுக்கு நான்கு கட்ட பாதுகாப்பு கொடுக்கும். வேர் மூலமாகவும் வர முடியாது, தண்டு மூலமாகவும் வர முடியாது, இலைகள் மூலமாகவும் வர முடியாது. இந்த நாத்தத்துக்கே கெடுதல் செய்யும் பூச்சிகள் நம்ம வயலுக்கு வராது. ஆனால் நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து அதிகப்படியான உற்பத்தியை உருவாக்கும். நாக்குப்பூச்சி நம்ம வயலில் நாக்குப்பூச்சி உற்பத்தி அதிகப்படுத்தும். அதனால் மண்ணோட வளங்கள் வந்து அதிகரிக்கும், பயிர்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், பச்சையம் நல்லாயிருக்கும், அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். நீங்கள் கொடுக்குற உரங்களை வந்து அதிகப்படியாக எடுத்துக்கும், பயிர்கள் வந்து திறம்பட வளரும். அதனால் இந்த வேப்பங்கொட்டை வெள்ளை பூண்டு கரைசலை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் விவசாயிகளே. அதே மாதிரி நீங்கள் பத்து லிட்ரு கோமியம் எடுத்துருக்குன்னா பதினஞ்சு லிட்ரு டேங்காக இருந்தாலும் சரி, பத்து லிட்ரு டேங்காக இருந்தாலும் சரி, ஒரு டேங்குக்கு ஒரு லிட்ரு ஊற்றிக்கிங்க அந்த கோமியத்தை. பேலன்ஸ் தண்ணியை ஊற்றி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.